அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா குரு சனி சுக்கிரன் என பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக எந்தெந்த விஷயங்களை மாற்றி அமைக்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த தருணத்தில் மிகவும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டில் வீற்றிருக்கிறாருங்க. அது நிச்சயமாக பாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்ற கிரகநிலைகளுடைய அமைப்பு எப்படி உள்ளதோ அதற்கு ஏற்றாற்போல் மிக சிறந்த மாறுதல்களை நிச்சயமாக பெற்றுத் தருவார். மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் புது அத்தியாயம் துவங்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பற்பல விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குருவின் சுப பார்வை ரெண்டு நான்கு பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுகிறது. எனவே கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும், பண வரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை சுகஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான திருமணம் உட்பட சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாகவும் இனிமையாகவும் நடைபெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட தற்போது பஞ்சமஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. எனவே அவர் வக்ரம் பெற்றாலும் கூட இந்த தருணத்தில் நல்ல மாறுதல்கள் மிகவும் வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் சில நேரங்களில் சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கினாலும் பெருவாரியாக சனி மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக நல்ல மாறுதல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியான சுக்கிரன் பெரும்பாலும் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. பத்தாம் இடத்திற்கு ஏழாம் தேதிக்கு பிறகு சென்று சஞ்சரிக்க போகிறார். அங்கு ஏற்கனவே வித்யா கரகரான புதன் ஆட்சி பலத்தை இழந்து தனது பகை கிரகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. தற்போது சுக்கிரனும் தனது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் கர்மஸ்தானத்தில் ஏழாம் தேதி முதல் அமரப்போகிறார். பெரும்பாலும் சுக்கிரன் ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது அடுத்தடுத்து பல கிரக நிலைகள்ல அதிரடியான மாறுதல்கள் மிக வலுவாக உண்டு. இந்த வேளையில் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல்வேறு வகையில தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த சுப நிகழ்வுகள் மலமள நடைபெறுவதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் பல பணிகளில் உண்டு என்பதை செவ்வாய் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக உள்ள ராகு மற்ற கிரகங்களை விட அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. ராகு ஆறில் நிலை கொண்டிருப்பது அனைத்திலும் உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. ராகுவின் அமைப்பு காரணமாக பல மடங்கு அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எனவே திட்டமிட்டதை விட ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிக பெரிய அளவிலான மாற்றங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. கேது விரயத்தில் இருந்தாலும் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் உண்டு. எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் பல துணிச்சலான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதாம் இடத்தில் பதினேழாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு மிக வலுவாக பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சூரியனின் அமைப்பு பெரும்பாலும் இந்த தருணத்தில் மிகுந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். இந்த வேளையில் உச்சம் பெற்றும் அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுவது திட்டமிட்டதை விட அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றியும் தொடக்கூடிய காரியங்களில் நல்ல வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க பல கிரக நிலைகள் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைப்பதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக குடும்ப ரீதியான பணிகளில் மிக அதிக நன்மையை குருவின் சுப பார்வை, ராசியின் உச்ச அதிபதியான சனி, ராகு, சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகளால் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள், குடும்ப உறுப்பினர்களிடம் ஏற்பட்ட மன வருத்தம், மனக்கசப்பு போன்றவை நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வீண் விரய செலவுகள் அனைத்தும் குறையும். முன்பு இருந்ததை விட ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் திருமண முயற்சிக்காக நல்ல வரன் தேடக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்துல பல்வேறு வகையான தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. முன்னோர்களுடைய கர்ம பாதிப்புகளும் விலகி நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான புதிய முயற்சிகளில் நீங்கள் நினைத்ததை விட மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு வலுவாக கிடைக்கும். நினைத்தபடியே இடமாறுதல், புதிய பொறுப்புகள், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் அமைவதற்கான சூழல் சனி வக்ரத்தில் இருந்தாலும் உண்டு.
புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அந்த பணிகளுக்கு ஏற்றவாறு நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபம் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக இருக்கலாம். ஆனால் பெரிய அளவிற்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை ரீதியான பல தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிகிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன். எனவே கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் நீங்கள் நினைத்த பெயர் புகழ் அதிகரிப்பதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் பல மாத சோதனைகளுக்கு பிறகு இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் ஞாபக சக்தியும் கிரகிக்கும் தன்மையும் அதிகரிக்கும். எனவே கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக வெற்றிருக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. புதிய நிலம், வீடு, வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே பெண்மணிகளுக்கு சாதகமற்ற நிகழ்வுகள் பல காலங்களாக நீடித்த தொல்லைகள் விலகி புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகமும் மனக்குறை நீங்குவதற்கான வாய்ப்பும் உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழலும் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் தினம் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.